திமுக அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டதாகவும், தேர்தல் வரும்போது மும்மொழிக் கொள்கையை எதிர்க்கிறேன் என்று சொல்வதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி வாகைக்குளம் விமான நிலையத்தில் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியின் மொழிக் கொள்கையின் நிலைப்பாடு என்ன என்றும், தொகுதி சீரமைப்பு விவகாரத்தில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் நிலைப்பாடு என்ன என்றும் கேள்வி எழுப்பினார். புதுக்கோட்டையில் நாடாளுமன்ற தொகுதி இல்லாதது சீரழிப்பா அல்லது சீரமைப்பா என்று கேட்ட சீமான், நாங்கள் பிரிந்து கிடந்தால்தான் நீங்கள் வலிமையை பெற வேண்டும் என்பதற்காக பிரித்து வைத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் வரும்போது மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன் என்றும் திமுக அரசு சொல்வதாகவும், புதிய கல்விக் கொள்கையை திமுக அரசு ஏற்கனவே ஏற்று வேறு வேறு பெயர்களில் செயல்படுத்திவிட்டது என்றும் சீமான் விமர்சனம் செய்தார்.
அனைத்து கட்சி கூட்டத்துல அது ஒரு ஆகாவரி கூட்டம். நான் அதான் காலையில கேட்டதா. அதுல பங்கேற்கிற ஒவ்வொரு கட்சியினுடைய மொழிக் கொள்கை நிலைப்பாடு என்ன? அதை முதல்ல எங்களை எத்தனை காலத்துக்கு ஏமாத்துறதுன்னு திமுக முடிவெடுத்திருக்குன்னு பேசுவோம். இந்த காங்கிரசினுடைய மொழிக் கொள்கை என்ன? அது மும்மொழி கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா? அதை தெளிவுபடுத்தணும். புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா? தொகுதி சீரமைப்பு இருக்குல்ல, தொகுதி இப்ப சீரமைப்புல இதுல கம்யூனிஸ்டுகள், அது காங்கிரஸ், இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? இது இன்னைக்கு வரல. இந்த தொகுதியை நாங்க சீரமைக்கிறோம், இங்கே சீரமைக்கிறோம்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சீரழிச்சது தெரியுமில்ல உங்களுக்கு? எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல வாக்கு குவியாம பிரிச்சு பிரிச்சு போட்டு, இப்ப எனக்கு தொகுதி கிடையாது, என்னுடைய தொகுதி இளையான்குடி, என் சொந்த தொகுதியை தூக்கி மானாமரில சேர்த்து அதை தனி தொகுதியாக்கி நாங்கெல்லாம் போட்டியிடவே முடியாது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். புதுக்கோட்டைக்கு பாராளுமன்ற, புதுக்கோட்டை ஒரு மாவட்டம் தானே, பாராளுமன்றம் இருக்கா, நாடாளுமன்றம் இருக்கா, எல்லாத்தையும் பாருங்க. இது சீரமைப்பா சீரழிப்பா? மனச்சான்றுபடி பேசுங்க. நீங்க இந்த மண்ணின் குடிகளா குடியா பேசுங்க. திருவிடானையை தூக்கி இங்க சேர்க்கிறது, திருச்சுழியை தூக்கி அங்க சேர்க்கிறது, பிச்சு பிச்சு கூறு. ஏன்னா உனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. நாங்க அக்கு தூக்கா குவிஞ்சு பிரிஞ்சு கிடந்தாதான் நீங்க வலிமையை பெற முடியும். அப்புறம் புதுக்கோட்டைக்கென்று ஒரு நாடாளுமன்ற தொகுதி அந்த மாவட்டத்துக்கென்று இருக்கா, அது திருச்சியோட சேர்த்து விட்டீங்க. இதுல பாதி அங்க இருக்கும், அதுல பாதி இங்க இருக்கும். அதே மாதிரிதான் இப்ப வருது. இது இன்னைக்கு கொண்டு வரல இந்த பிரச்சனையை, அப்பவே நீங்க பேசி முடிவு பண்ணிருக்கணும். இன்னைக்கு தேர்தல் வரும்போது இதை பேசுறீங்க, தேர்தல் வரும்போது மும்மொழி கொள்கையை எதுக்குறேன்றீங்க, தேர்தல் வரும்போது புதிய கொள்கை எதுக்கு, புதிய கொள்கையை நீங்க ஏற்றுக்கிட்டீங்க, செயல்படுத்திட்டீங்க வேற வேற பேர்ல. இல்லம் தேடி கல்வி அந்த புதிய கொள்கை கல்விக் கொள்கையில இருக்குது, அதை தான் நீங்க கொண்டு வந்தீங்க. இந்த மும்மொழி கொள்கை அந்த புதிய கல்விக் கொள்கையில இருக்குது. இப்ப தேர்தல் வரும்போது